எந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா, எந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாலுமே ஜீவ சமாதி போட்டுருவாங்க. ஜீவ சமாதின்னு போடக்கூடாது. நம்ம ஆத்மா வந்து இறந்து போகுது, நம்ம உயிரோட சமாதி வைக்கணும். ஆத்மாவை கொண்டு போய் பரமாத்மா, பரமாத்மா கொண்டு போய் ஜீவாத்மா. அதான் நம்ம கொஞ்ச நேரம் காலையில் அமைதியா அஞ்சு முப்பதுக்கு எந்திரிக்கணும். அஞ்சு முப்பதுக்கு என்ன சூரிய கலை, அந்த சூரிய கலையில தியானம் பண்ண வேண்டும். தியானம் பண்ற போது நம்மளுடைய மனம் ஒருநிலையாகும், மனம் பக்குவமாகும், மனம் நிதானமாகும். வழிபாடுகள் செய்ய வேண்டும். முதல் என்னால்னா காலை மாலை இல்லங்களில் வழிபாடுகள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்யணும். முதல் வழிபாடு நம்ம முன்னோர்கள், இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நம்ம முன்னோர்கள். அந்த முன்னோர்களுடைய வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அப்பா அம்மா வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு நல்ல புத்தி நல்ல அறிவுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமா இருக்கணும். எங்க சென்றாலும் கணவன் மனைவியோடு சேர்ந்து பூஜைகள் செய்ய வேண்டும். அதான் என்னுடைய கட்டளை. இங்க வந்து பெண்கள் எல்லாம் பூஜை பண்றாங்கன்னு சொன்னாங்க, அவங்க உள்ள போகக்கூடாது. நான் சொன்னேன், இங்க வந்து எல்லாருமே பூஜை பண்ணுங்க. பெண்களால தான் நம்ம உருவாகிட்டோம். பெண்கள் பூஜை பண்ணலாம், எந்த தீட்டும் கிடையாது. தீட்டெல்லாம் சிவபெருமான் பார்த்துக்காரு. தீட்டா இதை வரக்கூடாது.